உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் இன்னைக்கு இந்த செகண்ட் உங்கள் கூட பேசாமல் பார்க்காம இருக்காங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு நடுவில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தெரியப்படுத்துகிற முக்கிய அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபைட் ஆர் பிரேக்கப்பில் கூட இருக்கலாம். ரிலேஷன்ஷிப்காக புதுசாக மேனிஃபெஸ்ட் கூட பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பக்கூடிய உங்கள் மனசுக்கு பிடிச்ச அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை பற்றி யோசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கும் இந்த சயின்ஸை யூனிவர்ஸ் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ இதில் எவ்வளோ சயின்ஸ் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு வீடியோவோட எண்டில் கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு சைனும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சைன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ யூனிவர்ஸ் மேலேயும் lawofattraction மேலேயும் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கான வீடியோ. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்டேஷனுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்மள ஒருத்தவங்க நினச்சா அது எப்படி நமக்கு தெரியும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த தாட்ஸ் தான் உலகத்தையே ஆட்சி செய்யுது. ஒவ்வொரு தாட்ஸுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது. இந்த எண்ணங்கள் மூலமாக பேசாமல் கூட அவங்களால அவங்க நினைக்கிற விஷயத்த பரிமாறிக்க முடியும். நீங்கள் ஒரு விஷயம் திங்க் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதை வெளியில் ஷேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. கரெக்டாக உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப், லவ்வர், இந்த மாதிரி யாராக வேணாலும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான பர்சன் அவங்க அதே விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவாங்க. இது மாதிரி நடக்கிறத தான் டெலிபத்திக் வேவ்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணங்கள் ஒரு வேவ், அலை மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடியது. ஸோ உங்களை பற்றி எந்த விதமாக திங்க் பண்ணாலும் அதுக்கு அதிக பவர் இருக்கும் பட்சத்தில் அது குறிப்பிட்ட அந்த நபரை போய் சென்றடைஞ்சு அவங்களுக்கு அதை ஒரு சைனாக காமிக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சைன் ட்ரீம்ஸ். உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நபர் கூட பேசுகிற மாதிரி ஆர் மீட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இவங்க கனவுல வந்திருப்பாங்க. இந்த கனவு எப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு சில கனவுகள் நமக்கு மனசில் பெருசாக ரெஜிஸ்டர் ஆகாது. ஏதோ கனவு வந்துச்சு பட் என்னன்னு கிளியராக இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கிளியரான கனவாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது சடனாக முழிப்பு வரும், யாரோ எழுப்பி விட்ட மாதிரி. எந்திரிச்சாலும் இந்த பர்சனோட முகம் தான் ஃபர்ஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும். என்னடா இது, நல்லா தூங்கிட்டு இருந்தோம், எப்படி டக்குன்னு முழிப்பு வந்துச்சு, இல்லை தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல இவங்க எப்படி வந்தாங்கன்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபர் உங்களை பற்றி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஆழமாக திங்க் பண்ணியிருக்காங்க. நம்ம பொதுவாகவே தூங்கும் போது சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய தாட்ஸ் கான்ஷியஸ் மைண்ட் தூக்கத்தில் இருக்கிறனால அது யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய சிமிலர் தாட்ஸ் கூட கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் விரும்புகிற நபர் நினைச்ச எண்ணங்கள் ஆல்ரெடி உங்கள் மனசில் அவங்கள பற்றி இருக்கிற எண்ணங்களும் ஒன்றா அட்ராக்ட் ஆகி உங்களுக்கு கனவா முழிப்பு வந்திருக்கு. சைன் நம்பர் ரெண்டு, நேச்சர் சைன்ஸ். இந்த நேச்சர் மூலமாக அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அப்புறம் ஏஞ்சல்ஸ் மூலமாக சைன் காமிப்பாங்க. ஒவ்வொரு அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸுக்கு ஒரு மீனிங் இருக்கும் ஸ்பிரிச்சுவலாக. ரெயின் வர்றது இது எல்லாமே நேச்சர் மூலமாக பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொள்ளுது. எனக்கு எப்பவுமே ரெயினை யூனிவர்ஸ் சைனாக காட்டுவாங்க. ரெயின்போ பார்க்குறதும் ஒரு முக்கியமான சைன். மழை டைமில் தான் ரெயின்போ ஸ்கையில் தெரியும், மற்ற டைமில் தெரியாதே அப்படின்னு கேட்டால் ரெயின்போவை பிக்சராக கூட பார்க்குறதும் ஒரு சைன் தான். ரெயின்போ கலர்ஸை சடனாக பார்க்குறது யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ். அதே மாதிரி பட்டர்ஃப்ளைஸ், நீங்கள் எப்பவுமே போயிட்டு வர பிளேஸில் அதே வழி தான் என்றைக்கும் இல்லாமல் சடனாக பட்டர்ஃப்ளைஸை பார்ப்பீங்க. அந்த பட்டர்ஃப்ளை உங்கள் மேலே வந்து டச் பண்ணிட்டோ இல்லை உங்கள் மேலே உட்காந்துட்டோ போகும். அது ஒரு வசந்தமான நிகழ்வாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ப்ளூ கலர் பட்டர்ஃப்ளை ரொம்ப ரேரான பட்டர்ஃப்ளை. ஸோ எனக்கு எப்பவுமே இதை யூனிவர்ஸ் காட்டின வேற லெவல் மோட்டிவேஷனாக இருக்கும். யூனிவர்ஸ் எனக்கு சைன் காமிச்சிட்டாங்க அப்படின்னு அதை நான் எடுத்துக்குவேன். அதே மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்குறது, ஒயிட் கலர் ஃபெதர், இது ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு சமாதானம் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் வெளிப்படுத்துகிறாங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற விரிசல் சரி செய்யப்படும். நீங்கள் விரும்பும் நபர் இப்போதைக்கு சண்டையில் இருந்தாலும் சமாதானத்தை நோக்கி உங்களை தேடி வரப்போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். சைன் நம்பர் மூணு, ஐஸ் ட்விச்சிங். கண்கள் துடிக்கும். சாதாரணமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது கண்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரெயின் கொடுக்கறது, சரியாக தூக்கம் இல்லைன்னா இந்த மாதிரி கண் துடிக்கும். இந்த மாதிரி காசஸ்லாம் இல்லாமல் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கேன், நான் பாட்டுக்கு என் ஒர்க்கை பார்த்துட்டு தான் இருக்கேன், என்னன்னு தெரில திடீர்னு கண்ணு படபடன்னு துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டவுட் ஆகி கண்ணாடியில் கூட பார்த்தேன், என் கண்ணு நிஜமாவே துடிக்குது தான். இதுக்கு ரீசன் என்னன்னா உங்களை பற்றி யாரோ ரொம்ப தீவிரமாக திங்க் பண்ணியிருக்காங்க, அதனால தான் உங்கள் கண் துடிக்குது. ஒரு சிலருக்கு இப்படி கண் துடிக்காமல் ஒரு வித உறுத்தலாக கூட வரலாம். ரெண்டு கண்ணில் அப்படி ஆச்சுன்னா ஏதோ டஸ்ட் பட்டிருக்கும்னு சொல்லலாம். பட் ஒரே ஒரு கண்ணில் சடனாக சம்மந்தமே இல்லாமல் உறுத்த ஸ்டார்ட் பண்ணுது, பார்த்தா கண்ணு ரெட்டாக இருக்கு. இந்த சைனும் நீங்கள் விரும்புகிற நபர் உங்களை பற்றி திங்க் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். சைன் நம்பர் நாலு, ஹிக்கப்ஸ். இந்த கண் துடிக்கிற மாதிரி தான் இதுவும் ஒரு சைன். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கும்போது விக்கல் வந்தால் அது சாதாரணமான விஷயம். அப்படி இல்லாமல் உங்கள் சுவாசத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கிற டைமில் விக்கல் திடீர்னு வந்தால் இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கான லவ் அண்ட் கேர் வேணும், அதை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தும்மலும் கூட உங்களுக்கு இப்படி சடனாக நார்மலாக இருக்கும்போது விக்கல் இல்லைன்னா தும்மல் வந்தால் உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை பற்றி திங்க் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் திங்க் பண்ணும்போது அந்த விக்கல் ஸ்டாப் ஆகிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த பர்சன் தான் உங்களை பற்றி திங்க் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதனால தான் உங்களுக்கு விக்கல் வந்திருக்கு அப்படிங்கிறத யூனிவர்ஸ் காமிக்கிறாங்க. சைன் நம்பர் அஞ்சு, ரிமைண்டர். நீங்களா வாலண்டியராக அவங்கள பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க, பட் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் பார்க்குற காட்சிகள் உங்களுக்கு அவங்கள ஞாபகப்படுத்துதுன்னா இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற விஷயம் அந்த நபர் உங்களை பற்றி நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எப்படி நடக்கும்னா அவங்க நேம் சுற்றி சுற்றி உங்கள் கண்ணில் படும். ஒரு சிலரை சடனாக பார்க்கும்போது நீங்கள் விரும்புகிற அந்த நபரோட அப்பியரன்ஸில் இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு செகண்டில் நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிருவீங்க, ச்சே ஒரு செகண்டில் நான் மாற்றி நினச்சிட்டேன் அப்படின்னு நீங்களே உங்ககிட்ட சொல்லிக்குவீங்க. உங்கள் மைண்ட் அப்படியே பிளாங்க் ஆகியிருக்கும், அவங்க தான் வந்துட்டாங்களோ அப்படின்னு. இந்த மாதிரி மொமெண்ட்ஸ்லாம் நடக்கும். அப்புறம் ஒரு சில மேனரிசம் அவங்களோடது மாதிரியே இருக்குது அப்படின்னும் நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி அவங்கள ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ரிமைண்டராக நினைவூட்டுறது மூலமாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சைன் காமிக்கிறாங்க. சைன் நம்பர் ஆறு, மூட் ஸ்விங்ஸ். இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற வேலையை கரெக்டாக எந்த வித மிஸ்டேக் இல்லாமல் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு தீர்மானமாக ஃபுல் ஃபோக்கஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நேரம் நல்லா போகிற மாதிரி போயிட்டு சடனாக உங்களுக்குள்ள இந்த வேலையை பண்ண பிடிக்காம ஒரு வித இரிட்டேஷனாக மைண்ட் ஃபீல் ஆகும். யார் கூடயாவது பேசிட்டு இருக்கும்போது நார்மலாக ரியாக்ட் பண்ணியிருக்க வேண்டியதுக்கு கூட ஓவர் எமோஷ்னலாக தேவையில்லாமல் கொஞ்சம் அதிகமாகவே ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு காரணம் உங்கள் மூட் ஸ்விங்ஸ் தான். இந்த மூட் ஸ்விங்ஸை தூண்டி விட்டது உங்களுக்கு பிடிச்ச நபர் உங்களை பற்றி திங்க் பண்ணதோட ரிசல்ட்டாக உங்கள் மைண்டில் ஒரு ஃப்ளக்சுவேஷனை உருவாகியிருக்கு. Sign number seven, social media. இப்போ இந்த டிஜிட்டல் உலகத்தில் நம்ம happy and sad emotions, depression இப்படி எல்லாமே ஒரு போஸ்ட் ஆர் கோட்ஸை போட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி சண்டையில் இருந்தவங்க இப்போது ஒன்றா சேர்ற மாதிரியான போஸ்ட், அது உங்களுக்கு தெரிஞ்ச பர்சனாக இருக்கலாம், செலிப்ரிட்டி ஆர் இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கலாம், அவங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்த மாதிரி நியூஸ், அப்படி இல்லைன்னா மிஸ் பண்ணுற மாதிரி உங்களை பற்றி திங்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் ரேண்டமாக உங்கள் கண்ணில் படலாம். மறுபடியும் சொல்கிறேன், நம்மளா தேடி பிடிச்சி பார்க்கக்கூடாது, அதுவாக கண்ணில் படும். மேபி அந்த நபரே கூட ஏதாவது ஒரு போஸ்ட் உங்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி போட்டு கூட இருக்கலாம். நீங்கள் பார்க்கணும்னு ஏதாவது போஸ்ட் ரொம்ப நாள் கழித்து போட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களை பற்றி யோசிக்கிறேன் அப்படிங்கிற மெசேஜை உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அவ்வளோதாங்க. இந்த செவன் சைன்ஸில் எவ்வளோ சைன்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், magic mind சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.